மாபலி என்ன மன்னனை வதைத்து
மதத்தினை அழித்தார்.
மங்கை என்ன மானத்தை
மாயவா
காக்கவா.
மணிவண்ணானி தேடி வா.
அண்ணா, தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உமது தங்கை பத்தினி பாஞ்சாலி அநேக வந்தனம் அண்ணா.
தங்கா, தங்கா, பாதார விந்த மாதை, பாதார விந்த மாதை ஆதாரமாய் பணிந்த பாவையே சுகமாய் வாழ்வாய், பாஞ்சாலம் பெற்ற தேவியே சுகமாய் வாழ்வாய்.
அண்ணா அண்ணா
பாதார விந்த மாதை ஆதாரமாய் பணிந்த பாவையே சுகமாய் வாழ்வாய், பாஞ்சாலம் பெற்ற தங்கையே சுகமாய் வாழ்வாய். ஆமாம்மா.
ஆமா.
ஏது குறையில்லாமல் என்னாலும்
அண்ணா
ஏது குறையில்லாமல் என்னாலும் நீடுழியாய் வாழியுலகம் அதில் அதிபதியாகவே.
அண்ணா
பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் சுகமான வாழ்வு.
அண்ணா அண்ணா
అలా ఇది వీడియో தானா?
அண்ணா
வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ.
குழல் பிடித்த
ஜான் எல்லாம் அப்படியே.
அண்ணா, அன்று கற்ற குழல் பிடித்த இரு கண்ணில்லான் பெற்ற செல்வன்
ஆமா.
அவன் என்னை பற்றி துகில் உரிய அங்கே பார்த்திருந்தார் பாண்டவரும். அண்ணா,
தங்கா.
கட்ட குரல் பிடித்த அந்த கண்ணில்லாதவன் திருதராட்டிரன் பெற்ற மகன் துரியோதனன் தன்னுடைய தம்பியாகிய துச்சாதன புலியை விடுத்து அழகா பாரம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய கூந்தலை பற்றி இழுத்து வந்து 60ஆம் அடி மேடை ஏற்றி தகாத வார்த்தையால் பேசி என்னுடைய ஆடையை கலைத்தான் அண்ணா.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமாமா.
அப்பொழுது குரு பெரியோர்கள் அத்தனை பேரும் பார்த்துக் கொண்டுதான் இருந்தார்களே தவிர ஒருவர் கூட என்னை காப்பாற்ற முன் வரவில்லை அண்ணா.
ஆமா ஆமா.
அப்பொழுது பஞ்ச பாண்டவராகிய ஐவர் ராஜாக்களும் பின்புறமாக நின்று கைகட்டி பார்த்துக் கொண்டிருந்தார்களோ தவிர அவர்கள் கூட தன்னுடைய மனைவிக்கு இப்பேற்பட்ட அவமானம் நேருகிறது என்று காப்பாற்ற முன் வரவில்லை அண்ணா.
ஆ ஆ ஆ ஆமா ஆமாம்மா.
அப்பொழுது ஒருவரும் நம்மை காப்பாற்ற முன் வரவில்லை என்று தங்களுடைய திருநாமத்தை எப்படி உச்சரித்தேன் தெரியுமா அண்ணா?
ஆ ஆ எப்படி அம்மா? ஆ
அன்று கொற்கை சமைத்த கிரி இந்த கோவிந்தா உன்னை அன்றி அன்று அன்றைக்கு என் மானம் காக்க அங்கு ஆதரிப்பார் யாரும் இல்லை அண்ணா.
தங்கா.
அப்படி ஒருவரும் நம்மை காப்பாற்ற முன் வரவில்லை என்று தன்னுடைய திருநாமத்தை உச்சரித்த மாத்திரத்தில் மாளாத துகிலளித்து என்னுடைய மானத்தை காப்பாற்றிய அண்ணா.
ஆ ஆ ஆ
படுபாவி ஆகிய துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகர் உப்புச்சட்டி வரவோடு அத்தனையும் பறிகொடுத்து விட்டு நேற்றோடு கானகத்திற்கு வந்து 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் ஆகிவிட்டது.
ஆமா ஆமா. ஆ ஆமாம்மா.
இந்த காமிகா வனத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே பாலைவனமாக காட்சியளிக்கிறது.
ஆ ஆமா.
இங்கு உண்ண உணவில்லை, அருந்த ஜலம் இல்லை அண்ணா.
ஆ ஆ
இப்பேற்பட்ட நிலையில் இருக்கிற என்னை பார்த்து சுகமாக வாழ்வாய் என்று மனதார வாழ்த்தலாம் அண்ணா.
ஆ தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தாய், அதனால் வாழ்த்தினேன் அம்மா.
இருந்தாலும் அண்ணா, இருந்தாலும் உன் கூட பிறக்கலையா அண்ணா, உன்னுடன் கூட பிறந்த தங்கையாக இருந்தால் இப்படி பார்ப்பவரெல்லாம் நகைக்கும்படியாக பேசுவாய் அண்ணா.
ஒரு தவறு இல்லையே. ஆ தங்கா. ஆ தங்கா, என்னம்மா என்னென்னவோ பேசுற?
அண்ணா
தங்க கூட பிறந்தால் என்ன, தங்க கூட்டுப்பால் என்ன?
கூட பிறந்தால் என்ன, கூட்டு பால் என்ன,
கூட பிறந்தால் என்ன,
கூட பிறந்தால் என்ன, கூட்டு பால் உண்டால் என்ன,
இந்த கோவிந்தன் நான் இருக்க
விளையாட்டு வாழ
தங்கா, என்னம்மா என்னென்னவோ பேசுற?
அண்ணா.
இந்த அண்ணன் கோபால கண்ணன் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு பெயர் வர விட்டுவனா?
ஆமா, அப்படியா அண்ணா? இருந்தாலும் அண்ணா உங்க மனையில் பிறக்கலையா எந்த நிலா அண்ணா?
இருந்தாலும்
மனையில் பிறக்கலையா மாதுளம் பழங்கள் அண்ணா கோபால கண்ணா. அண்ணா, உங்கள் மனையில் நான் பெண்ணாக பிறக்கவில்லையா?
தங்கா,
உங்கள் மனம் இன்னும் இறங்கவில்லையா அண்ணா?
தங்கா, தங்க மனையில் பிறந்தால் என்ன, தங்க மார்பு பால் உண்டால் என்ன?
அண்ணா
தங்க மனையில் பிறந்தால் என்ன, தங்க மார்பு பால் உண்டால் என்ன? தங்கா, நீ பாட்டுக்கு எதையோ நினைக்காதம்மா.
அண்ணா,
என்னுடைய மனையில பிறந்தாதான் தங்கச்சியா, இல்லைன்னா தங்கச்சி இல்லையா?
ஆமா, பார்ப்பவர் நகைப்படிய சிரித்துக் கொண்டாயே இருக்கின்றாயா அண்ணா?
யாதொரு குறையும் வராமல் அண்ணன் நான் இருக்கிறேனம்மா, எதற்கும் கவலைப்படாத.
என் தம்பி, என் தம்பி வாய்ப்படி.
ஓ ஏமா
நான் இந்த காமிக்காவனத்துல உண்ண உணவில்லை, அருந்த ஜலம் இல்லை என்று கத்தி கதை கொண்டு அழுது கொண்டிருக்கிறேன். எங்க அண்ணனை பாத்தியா பச்சை சிரிப்பு சிரிச்சுங்கிறான்.
பாச்சே சிரிப்பு செய்கிறாரு.
திருட்டு கண்ணா.
இப்பெல்லாம் ஏத்தினு குடும்பத்தை கெடுத்துட்டு நான் கடுகள்னு வருவேன். நம்ம
தங்கா, நீ எதற்கும் கவலைப்படாதம்மா.
அது ஐதுக்குன்னுப்பா, ஐதுக்குன்னுப்பா. உங்க தங்கச்சி போல மீன் அடக்குது. ஐயோ ஐயோ பொலிமை கிடக்குது. பச்சை சிரிப்பு தேவையா சிரிக்கிறிய?
மாதவா, என்னுடைய தங்கைக்கு யாதொரு குறையும் இல்லை.
உன்னை பத்தி உன்னை
பாண்டவர்கள் கண்ணா என்று அழைக்கையில் என்ன என்று ஓடி வந்து கேட்க மாமன் நான் இருக்கிறேன், உனக்கு அண்ணனோ நான் இருக்கிறேன், நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் அம்மா.
உன் புத்தி எப்படின்னா மத்தவங்களை அழ வச்சு நீ சிரிக்கிற புத்தி தான் உன் புத்தி.
சரி ஆகட்டும் அண்ணா.
மாதவா, தேவ ரகசியத்தை வெளியே சொல்லாதே.
அண்ணா, குரத்தியாக அவதாரம் எடுத்து வர சொன்னீங்க, நன்றாக இருக்கிறது தானே?
ஆமா தங்கா, உனக்கு எந்த ஒரு குறையும் இல்லையம்மா.
எதற்காக அந்த குரத்தி வேணும்?
இந்த அழகிய உருவத்தை மாற்றி குரத்தியாக உருமாறி எதற்காக வர சொன்னேன் தெரியுமா?
எனக்கு என்னன்னா தெரியும்?
அஸ்தினாபுரத்திலே பாண்டவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று தேடுவதற்காக துரியனானவன் கானகம் சென்றிருக்கின்றான். அந்த அஸ்தினாபுரத்திலே பானுமதியானவள் தனித்து இருக்கின்றாள்.
ஆமா, அதற்கு நான் என்ன பண்ணனா?
அவர்களிடத்திலே சென்று அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும்.
அண்ணா அண்ணா அரிகரி முகுந்தனந்தா, அண்ணா அரிகரி முகுந்தனந்தா, அச்சுதானந்த கோவிந்தா, கரி கருள் நீர் புரிந்தாய் கார்மேக வண்ணா.
தங்கா தங்கா,
அண்ணா.
பச்சை திருமேனியனே அண்ணா, பச்சை திருமேனியனே, இந்த பாரெல்லாம் அளந்தோனே, இந்த பாஞ்சாலியில் மானம் காக்க பாரத
அண்ணா அண்ணா.
அண்ணா, உனக்கு மனதார நான் ஏதாவது தீங்கு நினைத்திருப்பேன் அண்ணா?
இல்லையே அண்ணா, இல்லையே.
தவறையும் ஏதாவது செய்திருப்பேனா? முன்பொரு காலத்தில் குரு பெரியோர்கள் அத்தனை பேர்களும் நிறைந்திருந்த அப்பேற்பட்ட சபையில் படுபாவியாகி என்னை துச்சாதனன் வஸ்திர பங்கு செய்தார்.
ஆமா
எப்பொழுது தன்னன் தனிமையாக அஸ்தினாபுரம் சென்றார். அவன் சும்மா விடுவானா அண்ணா என்னை?
தங்கா, நீ எதற்காக பயப்படுகின்றாய்?
அண்ணா.
அதற்காகத்தானே உன்னுடைய உருவத்தை மாற்றி குறத்தியாக வா என்று தெரிவித்திருக்கிறேன்.
அப்படி அண்ணா.
தங்கா, நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த காமிக வனத்திலே மீதம் இருக்கும் 27 நாட்களை நீ கழிப்பதற்காக பானுமதி இடத்திலே சென்று உனக்கோ முக்காலமும் தெரியும்.
நன்றாக தெரியும் அண்ணா.
ஆகையால் முக்காலத்தையும் பானுமதிக்கு குறியாக உரைக்க வேண்டும். அதற்கு பதிலாக அவளோ முத்து, ரத்தினம், கோமேதகம், தங்கம், வைரம் ஆகிய அனைத்தையும் கொட்டி கொட்டி கொடுப்பாள்.
ஆமா, வாங்கி வந்துட்டு அண்ணா.
கூடாது தங்கா, தங்கத்தையும் வைரத்தையும் வாங்கி வந்து இந்த பாலைவனத்துல என்ன செய்ய போகிறாய்?
ஏன் அண்ணா? விதைக்க முடியாது, முளைக்காது, தின்னவும் முடியாது.
எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஆகையால் முப்பகலிலே விளையக்கூடிய செந்நெல்லை வாங்கி வர வேண்டும். அந்த செந்நெல்லை வாங்கி வந்தால், ஆமாம் தங்கா, ஒரு பகலிலே நாற்று விட வேண்டும்.
தென்னலா முப்பகலில் விளையுமா? எப்படி அண்ணா? இன்று நாற்று.
இங்க பாரு, அந்த ஜன்னல் ஓணும்னா ஆச்சாரிக்கிட்ட சொன்னா அவன் செஞ்சு கொடுக்குறான்.
என்ன மாதவா,
இந்த ஜன்னலுக்கா அஸ்தினாபுரம் அனுப்புறான்.
ஜன்னல் இல்ல மாதவா,
ஏன்னா சூர்யா ஜன்னல் அஞ்சாறு தச்சாந்து கொடுண்டா.
தென்னல்.
மாதவா, ஜன்னல் அல்ல, அது சென்னல்.
அது நான் கரமாந்திர நெல்.
தங்கா, ஒரு பகலிலே நாற்று விட்டு மறுபகலிலே நடுவு நட்டு மறுபகலிலே அறுவடை செய்து விடலாம்.
ஆ ஆ ஆமா.
ஆகையால் தான்
இன்று நடவு நாளை, இன்று நாற்று நாளை நடவு, நாளை மறுதினம் அறுவடை, முப்பகலிலே அறுவடை செய்யலாம்.
ஆமாம் செய்து விடலாம். ஆகையால் தான் அவ்வளவு சக்தி வாய்ந்தது அது சென்னல்.
அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தென்னல் அஸ்தினாபுரத்தில் மட்டும்தான் இருக்கிறது.
ஆகையால் ஆமாம், அந்த சென்னலை வாங்கி வந்தால் இந்த பாலைவனத்திலே விதைத்து பாலைவனத்தை சோலைவனம்.
ஆமா, ஒரே பாலைவனமாக இருக்கின்றது, நான் சோலைவனமாக மாற்ற வேண்டும்.
ஆமாம், இந்த பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றி இந்த 27 நாட்களை கழிக்க வேண்டும் அல்லவா?
ஆமாம் அண்ணா.
ஆகையால் சென்னலை வாங்கி வருவாயாகம்மா. ம் ஆ
அண்ணா, அப்படி நான் அஸ்தினாபுரம் போவதென்றால் ஒரு சந்தேகம் அண்ணா.
ஆ என்ன சந்தேகமா?
அப்படி அஸ்தினாபுரம் நான் செல்வதென்றால் 12 வனங்களை தாண்டி செல்ல வேண்டும் அல்லவா?
ஆ ஆமா
நான் ஒரு பெண்ணாக பிறந்தவள் எப்படி என்ன செல்ல முடியும்?
தங்கா.
வழித்துணைக்கு ஒரு ஆள் வேண்டும் அண்ணா.
ஆமா தங்கா, உன்னுடைய கையிலே யார் இருக்கின்றார் தெரியுமா? உன்னுடைய இளைய கணவராகிய சகாதேவன் இருக்கின்றார்.
என்னுடைய ஆமா.
அன்னவர் எவ்வளவு பெரிய வல்லமை படைத்தவர் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உனக்கு இந்த 12 வனங்களிலே ஏதாவது துன்பம் ஏற்படுமே ஆனால் குழந்தையாக உள்ள சகாதேவன் வீரனாக மாறி உன்னை காப்பாற்றுவான்.
ஆமா. அப்படியா அண்ணா?
அது மட்டுமா?
அப்படியா அண்ணா? அப்படி சென்றாலும் மீண்டும் ஒரு சந்தேகம் அண்ணா.
அப்படித்தானம்மா. ஆ சொல்லுங்களம்மா.
ஒருவேளை அஸ்தினாபுரம் சென்ற பிறகு படுபாவியாகிய துரியனால் எனக்கு ஏதாவது ஆபத்து என்றால் என்னை யாருன்னா வந்து காப்பாற்றுவார்கள்?
ஆ தங்கா, நானும் கருவண்டாக உருமாறி உன்னுடைய கூடையிலே வந்து அமர்வேன்.
வந்தாவா வர அப்படியே போ.
எனக்கு
உனக்கு யாதொரு துயரம் வராமல் நான் காப்பேன்.
அண்ணா, நீ கூடையில் கருவண்டாக அமர்ந்தது எனக்கு எப்படி நான் தெரியும்?
ஆ தங்கா, நான் கருவண்டாக மாறி உன் கூடையிலே அமர்ந்தால் உன் கூடையானது தானாக கிரு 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 கிருவென சுற்றுமம்மா. அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆமா.
தைரியமாக சென்று தென்னலை வாங்கி வருவாயாக.
அப்படியே ஆகட்டும் அண்ணா, சென்று வருகின்றேன். ஆகட்டும்.